எல்லாருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டாவது நாள் சனிக்கிழமை முழு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்ம நாலு ப்ரொமோ பார்த்தோம். அந்த நாலு ப்ரொமோவில் நடந்த விஷயம் தான் பிக் பாஸ்குள்ளே நடந்திருக்குது. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வச்சுருக்காங்க. இதில் மெயின் கோர் கண்டென்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடிட் பண்ணி போட்டிருந்துருக்காங்க. அதில் நம்ம எல்லாமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயம் வந்து டீ பிரச்சனை ஒன்று ஓடிச்சுல்ல, இந்த திவ்யாவுக்கு வந்து தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு கான்செப்ட் ஓடிட்டு இருந்துச்சுல, அதை பற்றி தான் டிசி டீட்டெயிலாக உட்காந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. சாண்ட்ராவை வந்து எந்த இடத்துல காப்பாற்றணுமோ அந்த இடத்துல காப்பாற்றிட்டார். பிரஜின்கிட்ட வந்து எந்த இடத்துல ஒதுங்கி போகணுமோ அப்போ விஜய் சேதுபதி சரியாக ஒதுங்கி போயிட்டாப்புல. ஆக இப்போ வந்து வழக்கம் போல் எப்படின்னா மற்றவங்களை வந்து கலாய்ச்சிட்டு சாண்ட்ரா விஜய் சாண்ட்ராவையும் பிரஜினையும் கொஞ்சம் காப்பாற்றின மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அவங்களுக்கு கேள்வி கேட்க வேண்டிய விஷயங்களும் கேட்டார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயினாக வந்து கேள்வி கேட்டது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திவ்யா அவர்கள் தான். திவ்யா அவர்கள் தான் செய்த தவறை வந்து உணராமல் அந்த ஒரு ஆட்டிடியூடில் எப்படி வந்து ப்ரஜின் வந்து இப்படி கையை வச்சுட்டு ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாரோ அதே மாதிரி வந்து திவ்யா வந்து இப்படி ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டிடியூட் காட்டிகிட்டே இருக்காங்க. இது என்ன மாதிரி ஆட்டிடியூட்னு தெரியல. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கேள்வியில் வந்து தன் மேலே வந்து தப்பு இருக்குன்னா அந்த தப்புக்கு தப்பை ஒத்துக்கல என்ன விஷயம் இருக்குன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு தலைவலிக்குதுன்னீங்க, உங்களுக்கு பால் போட்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, எமோஷனல் சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு கூட இருக்குது, இது எல்லாம் கூட இருந்த பிறகு கூட ஏன் வந்து நீங்கள் அந்த வேலையை செய்யலை அப்படின்னு கேட்டால் அதுக்கு உண்டான பதிலே கிடையாது. இப்போ நீங்கள் வேலை செய்யலைங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் வந்து பார்த்தீங்கன்னா மேனிபுலேட் பண்ணி வச்சுருக்கீங்க. அவங்களும் வேலை செய்யாமல் வந்து அவங்க வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணுறங்கிற பேரில் வந்து அவங்களும் நேரத்தை விரயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிக் பாஸ் சொல்கிற வேலையை செய்யறது விட்டு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி கேள்வி கேட்டிருக்காப்புல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாகவே உருட்டி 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 திவ்யா வந்து எப்படியோ ப பேசி மேக்கப் பண்ணி போயிட்டாங்க. ஏன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மற்றவங்க ஏதோ சொல்லிட்டாங்க, நான் சொன்ன உடனே நான் ஹர்ட் ஆகிட்டேன், ஹர்ட் ஆனதுனால வந்து என்னால் அதை மீண்டு செய்ய முடியல, எனக்கு செய்ய பிடிக்கல, நான் ஹர்ட் ஆகிட்டேன்னா நான் எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன். மொதல் வந்து வாழ்க்கையிலே முத முதல்ல இங்கே வந்து தான் பாத்ரூமே கழுவுறாங்களாமே. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த வேலையும் பண்ணாமல் மற்றவங்க தனக்கான வேலை பார்த்தே பழகிட்டாங்க. அதனால் மற்றவங்களை வேலை வாங்குற மனநிலை தான் திவ்யாவுக்கு அதிகமாக இருக்கே தவிர தான் அங்கே போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற மனநிலை கிடையாது. மற்றவங்களை வேலை வாங்குற அந்த மனநிலைக்குள்ளே இருக்கவங்க எதுக்கு பிக் பாஸ்குள்ளே வந்தாங்க அப்படின்னு தெரியல. பிக் பாஸ் தான் இங்கே டான், நம்ம போய் அங்கே வேலை தான் செய்ய போயிருக்கோம், காசுக்காக தான் உள்ளே போயிருக்கோம். அப்படிங்கும்போது அந்த வேலையை தான் ஒழுங்காக செய்யணும் அப்படிங்கிறத திவ்யாவுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. எவ்வளோ தூரம் அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும் அந்தளவு விஜய் சேதுபதி சொல்லிட்டாப்ல. அதையும் தாண்டி அவங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையாங்கிறத காலம் தான் நிர்ணயிக்கும். சாண்ட்ராவையும் கேள்வி கேட்குறாரு. சாண்ட்ராவை கொஞ்சம் எப்படி பார்த்தாலும் பாருங்கள், சாண்ட்ரா வந்து விக்ரம் சொன்னது கேட்காம இருக்கிறது, அதுக்கப்புறம் அது வச்சு உருட்டினது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கேட்கவே இல்லை. சாண்ட்ராவோட அர அரகன்ஸை பற்றிலாம் பயங்கரமாக அழுத்தமாக கேட்கவே இல்லை. சும்மா பூசி முழுகி பேசிட்டு போன மாதிரி இருக்குது. ரொம்ப வந்து திவ்யாவை போட்டு அவ்வளோ நேரம் நிறுத்தி வச்சு அவ்வளோ தூரம் வந்து வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்ட மாதிரி சாண்ட்ராவை கேள்வி கேட்கவே இல்லை. திவ்யானால தான் சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இப்படி பண்ணிட்டாங்களே தவிர சாண்ட்ரா ரொம்ப நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் உருட்டுற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது விஜய் சேதுபதி பேசுனதை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசுனாங்க, பார்வதி கிட்ட சில விஷயங்கள் பேசுனாங்க. பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா போன சீசன் போன வாரங்களை பார்க்கும்போது இப்போ கொஞ்சம் பார்வதி பரவாயில்ல. ஆனால் பார்வதியும் சில மேனிப்புலேஷன் வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க மைண்டை மாற்றுற விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் அந்த லவ் டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, இந்த அரோரா கமருதீன் இடைப்பட்ட பிரச்சனை இருக்குல்ல, இதெல்லாம் நாளைக்கு தான் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற எல்லாரையும் பற்றி அமைதியாக விட்டுட்டு மீதி இவங்களை மட்டும் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட ப்ரஜின், நம்ம அப்படியே சஃபில் பண்ணியே பார்த்துப்போம். பிரஜினை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆரம்பத்துலேருந்தே வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் சரியில்லை, நீங்கள் வந்து வார்த்தை விட்றது ரொம்ப ஓவராக விட்டுறீங்க, நீங்கள் பார்த்து ஏதோ எமோஷனில் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறது, உங்களோட மைண்ட் செட்டில் மட்டுமே நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. பட் ஆனால் அப்படி கிடையாது. இதை தாண்டி வந்து விஷயங்களை யோசிக்கணும். இப்போ மற்றவங்களெல்லாம் கேம் பிளே புரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. ஆரம்பத்தில் கோவப்பட்டிருந்த கமருதீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விக்ரமாக இருக்கட்டும், அரோராவாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் உள்ளே இருக்காங்கல்ல, இது எல்லாத்துக்குமே வந்து கோவம்லாம் இருந்தது, சில புரிதல்கள் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் போக போக ஒவ்வொரு வாரம் கடக்க கடக்க அந்த கேம் புரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் சில வாரங்களில் புரிய ஆரம்பிக்கும் ப்ரஜின், தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறார். ஆனால் ப்ரஜின் கேட்குறதா இல்லை. என்ன சார் நீங்களே சண்டை போட்டுன்றீங்க, அப்புறம் நீங்களே கேள்வி கேளுன்றீங்க, அப்புறம் ஏன் கேட்டேன்னு கேட்குறீங்க? நான் இப்படி தான் சார், நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசினதெல்லாம் எதையும் நான் மறுக்கவே இல்லை. வியன்னாவை தூக்கிடுவேன், சுபிஷாவை தூக்கிடுவேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா I'm a man அது இதுன்னு சொல்லி உருட்டி இருந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்டாப்புல. அதெல்லாம் நான் பேசினதா சார், நான் இப்படி தான், என்னோடய மனநிலை இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விஜய் சேதுபதிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி விஜய் சேதுபதி ஆட்டிடியூட் தான் காட்டியிருக்காப்புல. இது ஒரு லிமிட்டுக்கு மேலே விஜய் சேதுபதினால எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, அவர் கிளம்பிட்டாப்புல. அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. பிரஜினை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ரொம்ப கெத்துன்னு நினச்சிட்டு இருக்காப்லையா, இல்லை இப்படி பண்ணாதான் நமக்கு வந்து விசிபிலிட்டி வரும்னு நினச்சிட்டு இருக்காரா தெரியல. இது மூலமாக வந்து பிக் பாஸை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தெரியலை. அதுக்கும் உண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. இதெல்லாம் எப்படி என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயம் அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொரு மேட்ரு என்னென்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ளே இருக்கிற புரிதல்களை பார்க்கும்போது மற்றவங்கெல்லாம் கூட கம்பேர் பண்ணும்போது எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறானுங்க. ஆனால் எவனுமே பெருசாக இல்லை. பாருங்க, சபரியெல்லாம் ஒன்றும் பெருசாக பேசலை, எஃப்ஜேவும் கம்மியாக பேசுகிறான். இன்றைக்கி மெயின் கோர் கண்டென்ட்டே வந்து சான்ரா, திவ்யா, ப்ரஜின், பார்வதி இந்த மாதிரி வந்து ரொம்ப குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. மீதியெல்லாம் சும்மா அப்பப்போ ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அமித்துக்கு சில வார்த்தைகள், வினோத்துக்கு சில வார்த்தைகள். வினோத்துக்கு வந்து நல்ல வெளியே நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட்லாம் வந்துச்சு, நல்ல ஒரு வைப்பு கிடச்சிது வினோத்துக்கு. ஏன்னா அந்த பாட்டு அந்த மாதிரி விஷயங்கள் போடுற அமித் போடுற பாட்டுக்கான எஃபோர்ட் இதெல்லாம் ரொம்ப நல்லாவே வந்துச்சு. பட் ஆனால் இவங்களுடைய புரிதலுக்கும் இவங்களாச்சும் ஏதோ ஒரு கண்டென்ட்டை வச்சு உருட்டிகிட்டு இருக்காங்க, மக்கள் மத்தியில் கொஞ்சம் மரியாதை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க கண்டென்ட்டை செய்யாமல் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்போ திவ்யா செய்யாத மாதிரியே மற்றவங்களும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து மறுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ மற்றவங்களும் வந்து வேலை செய்யாமல் வந்து ஒரு உப்பேத்திட்டு கிடந்தாங்கன்னா அப்போ மற்றவங்களும் எப்படி கேம் ஆட முடியும்? இப்படி பல கேள்விகள் உரு உருவாகுதில்ல. இது நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் விஜய் சேதுபதி தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தம் கட்டுறாப்புல. அவர் தம் கட்டுறாரே தவிர அவர் தம் கட்டுறதுக்கு இவங்க யாருமே காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரியல. அவர் இன்னும் கூட கூட சேர்ந்து வந்து காயப்படுத்திட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுதே தவிர விஜய் சேதுபதினால முடியல ஒரு லிமிட்டுக்கு மேலே. என்னடா நம்ம தெளிவாக தான் பேசுகிறோமா, இந்த என்னடா கையை பிடிச்சி இழுத்தியான்னு சொல்லி கேட்டால், என்னடா கை கையை பிடிச்சி இழுத்தியான்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி சைட்லேருந்து பார்த்துட்டு கையை பிடிச்சி இழுத்தியாடானா, ஆமாம் நான் சரியாக தான் பேசுகிறேன் அப்படின்னு அடிக்கடி திருப்பி பார்த்து வரலாம். அதே மாதிரி தான் விஜய் சேதுபதி தன்னைத்தானே தகவமைச்சுக்கிட்டு பேச வேண்டிய அவசியம் இருக்குது. திவ்யாவுக்கிட்ட கேட்ட அழுத்தமான கேள்வியும் ப்ரஜின்ட்ட கேட்ட அழுத்தமான கேள்வியும் எதுக்குன்னா, இந்த ரெண்டு பேருமே வந்து கேமை வந்து புரியல் இல்லாமல் இருக்காங்க. குறிப்பாக பிக் பாஸ் மேலேயே மரியாதை இல்லாமல் இருக்காங்க. என்னையா வந்து பிக் பாஸ் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறான்னா அந்த வேலையை வந்து நீங்கள் ஒழுங்காக காது ஊற்றி கேட்கறது கிடையாது. அந்த வேலையை சொன்ன பிறகு கூட நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து அடம் பிடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது நியாயம் தானே, சரியான விஷயம் தானே. பிக் பாஸ் ஒரு வேலை கொடுக்குறான், அந்த வேலையை செய்யாமல் உங்களுக்கு என்ன வேலை? அதுக்கு தானே உள்ளுக்குள்ளே வந்திருக்கேன், அதுக்கு தானே சம்பளம் வாங்கியிருக்கேன், ஏன் அதை செய்யவே இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு அழுத்தமான பதிலே கிடையாது. ப்ரஜின் சொல்கிற சில வார்த்தைகள் வந்து சான்ரா ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு, நம்ம இதுக்காக உள்ளே வந்திருக்கோம், நம்ம எதுக்காக உள்ளே வந்திருக்கோம், அந்த வேலையை பார்க்காம ஏன் இப்படி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சான்ரா உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன். ஏன்னா ப்ரஜினுக்கு அந்த கேம் புரியலை. நம்ம வாழ்க்கையில் இப்போ தான் நேற்று வந்து சொல்லிட்டு இருந்தாங்களே, நான் வந்து அங்கேருந்து கேரளாலேருந்து இங்கே வந்தேன், வேலைக்காக நிறைய சிரமங்கள் பட்டேன், வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் பட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். சிரமப்பட்டிருக்கீங்க ஓகே, அந்த சிரமத்தை வந்து ஆட்டிடியூடாக ஏன் காட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஏன் அக்ரெசிவாக காட்டிட்டு இருக்கீங்க? பொறுமையாகவே பேசலாமே, பொறுமையாகவே வந்து எல்லாரையும் மேக்கப் பண்ணி கொண்டு போகலாமே. அதை வந்து எப்படின்னா ஒரு அடமண்டான ஒரு முறையில் வந்து நடந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதே மாதிரி விக்ரம் வந்து கேள்வி கேட்டிருந்தான்ல, இவங்க ரெண்டு பேரும் க கப்புள்ஸாக இருக்காங்க, அந்த கப்புள்ஸாக இருக்கிறது வந்து ஒரு பெனிஃபிட் தானே, அந்த பெனிஃபிட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேட்டதையும் வந்து தப்பான விஷயம் கிடையாது. அதுக்கு நீங்கள் சொன்ன பதில் தான் சரி கிடையாது. நீ போய் உன் பொண்டாட்டி வந்து உள்ளே கூட்டு வா அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அது எப்படி நீங்கள் சொல்லலாம்? அது எப்படி அந்த வார்த்தை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டது. அதுக்கு வந்து ப்ரஜினுக்கு என்ன பதில் சொல்கிறேனே தெரில. இல்லை சார் நான் அதுவும் தப்புன்னு தான் சொல்கிறேனே சார், தப்புன்னு செஞ்சுட்டு ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு தப்புன்னு சொல்லிட்டா மட்டுமே அது சரியான விஷயமாயிடாதுல்ல. அப்போ பேசுனது அடுத்த வாட்டி அதே தப்பு திருப்பி பண்ணுவேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுதுல்ல. அதை தான் விஜய் சேதுபதி கேட்டாப்புல. விக்ரமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போன வாட்டியோட கேம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு சென்சிபிளாக தான் தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெமி தான் வெளியே போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே. இவ்வளோ தான் இன்றைக்கி பெருசாக கண்டென்ட் ஓடிட்டு இருந்தோம், அதை விட ரொம்ப சீரியஸான கண்டென்ட்லாம் ஒன்றும் கிடையாது. கெமிக்கிட்ட வந்து கவின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல, இது மாதிரி வந்து அடுத்த படம் நயன்தாரா சார் மேடம் கூட ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்தை நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும், ஸோ என்னைக்கு நீங்கள் வெளியே வருவீங்கன்னு கேட்டோன்னே பக்கத்துல இருந்து பார்வதி இன்னைக்கு இந்த வாரம் கூட நாமினேட் ஆயிருக்காங்க, வந்தாலும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ அதுதான் நடக்குது போல இருக்குது. கவின் அதுக்கான இதை தான் சொல்லியிருக்காரா என்னமோ, ஆல்ரெடி சொல்லி அனுப்பிட்டாங்களே இந்த வாரம் வந்து வெளியே போனாலும் போயிருவீங்க, அதனால ஒரு வார்த்தை போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டாங்க, சார் விஜய் டிவி சொல்லிட்டாங்களோ என்னமோ தெரில அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. கெமி வந்து ஒரு நல்ல பிளேயர், நல்ல ஃபிசிக்கலாக நல்லா என்ன சொல்கிறதுனா எஃபோர்ட் போட்டு விளாட்ற பிளேயர். பட் ஆனால் அவங்க வெளியே போகிறது வந்து ஒரு பிக் பாஸ் இது ப்ரோக்ராமுக்கு கொஞ்சம் ஒரு பின்னடைவு மாதிரி தான். இதை வந்து பெருசாக நம்ம வந்து உழைப்பிக்க தேவையில்ல. பட் ஆனால் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய படம் வருது, கவின் கூட அடுத்த படம் வருது அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து அவங்க மிஸ் பண்ணவும் தேவையில்ல. பிக் பாஸோட அது மிகப்பெரிய ஃபேம்களை இதோட அதிகமான வருமானத்தை கொடுக்கலாம், ஒரு பாசிட்டிவ் வைப்பை கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அது வந்து பண்ணுறதுல எந்த வித தவறுமே கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய மனநிலை, என்னுடைய புரிதல்.
இன்றைக்கி ஒட்டுமொத்த எபிசோடை எனக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து சில விஷயங்களில் வந்து விஜய் சேதுபதினாலேயே பொறுமையாக இருக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இவங்கக்கிட்ட எவ்வளவு தான் நம்ம டீட்டெயிலாக சொன்னாலும் இவங்க பொறுமை இழக்கிற வைக்கிற தன்மை, அதாவது யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களே பொறுமை இழக்கிற விஷயங்களை பண்ணுறாங்க. இன்னொரு பக்கத்து என்னென்னா, இவங்க ஏதாவது ஒரு பதில் சொல்ல வராங்க, ஏன்னா அந்த பதிலை முழுசாக உள்வாங்கிக்காமே விஜய் சேதுபதி கோவப்பட்டுட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. விஜய் சேதுபதி கூட கூட பேசினே இருக்கார். அவன் பேசுறதை கேட்டு முடிச்சு அதுக்கப்புறம் பேசணும். சரி சார் நீங்கள் பேசுங்க சார் என்னமோ நான் கேட்குறேன் அப்படின்னா அவன் எப்படி ஆப்போசிட் இருக்கவன் பேசுவான்? நீ கேட்கும் போதே நான்லாம் எதுக்குடா நீ பேசுறதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அவன் எப்படி ஒழுங்காக பேசுவான்? அவன்கிட்ட எப்படி ஒழுங்கான பதில் வரும்? சார் சொல்லுங்கள் சார் பொறுமையானு கேட்கணும். அதை விட்டுட்டு வந்து கேட்கும்போதே இலக்காரமாக கேட்கறதுனால சில பேர் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ப்ரஜின் அதனால தான் டென்ஷன் ஆனாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. டென்ஷன் ஆனார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது. அந்த பாண்டிங் எந்த விதத்துலையுமே உடையாது. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து கேமுக்குள்ளே வந்து சில விஷயங்கள் சரியில்லை ப்ரஜின், அதை நீங்கள் திருத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி வந்து விஜய் சேதுபதி தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவரோட நண்பனை திருத்த முயற்சி பண்ணிக்கிறாரு, திவ்யாவை திருத்த முயற்சி பண்ணிக்கிறாரு, சாண்ட்ராவை திருத்த முயற்சி பண்ணிக்கிறாரு, நம்மளை வந்து இதெல்லாம் சரி அப்படின்னு நம்ப வச்சிருக்கிறாரு. அதுவே வந்து விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து பார்த்த பாசிட்டிவான விஷயம். ப்ளஸ் வந்து அவரோட ஹோஸ்டோட கெரியரில் ஒரு நல்ல இடம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஆனால் இவ்வளோ எமோஷன்ஸாக வந்து விஜய் சேதுபதி ஆகிட்டு இருக்காரு அப்படின்னா, அதாவது இயலாமையினால் ஆகிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஒரு கெத்தாக அடித்து தள்ளுவாங்கல்ல அந்த மாதிரி இல்லாமல் என்னால் இவங்களை சமாளிக்க முடியலப்பா, என்ன ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை விட்டுருங்கப்பா, பேசாமல் ஒரு பத்து பன்னெண்டு பத்து பதினஞ்சு பண்ணி விட்டு வாங்கி வைங்கப்பா, அதை வச்சு கூட காசு பார்த்து பண்ணிடுவேன், ஆனால் இவங்களை வச்சு எங்களால் மேய்க்க முடியலப்பா அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் விஜய் சேதுபதியோட ஆட்டிடியூட் இன்றைக்கி இருந்தது நான் பார்த்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ப்ரோக்ராம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு, நல்லா ரசிக்கும்படியாக இருந்தது. உங்களுக்கு இன்றைக்கி நடந்த விஷயங்கள்லேருந்து யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் தப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற வரைக்கும் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பார்வதி, கமருதீன் அந்த அரோரா இவங்களுடைய கதைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிம்பிள் கதையில் அவங்க மூணு பேர்த்துக்குள்ளே இருக்கிற அந்த புரிதல் வந்து சில இடங்களில் தவறாக இருக்குது. பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷனஸ் தப்பு, அரோரா வந்து பார்த்தீங்கன்னா உடனே கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறங்கிற பேரில் வந்து பண்ணுறது தப்பு. ஆனால் இந்த அரோரா பார்வதி சண்டைக்குள்ளே பெனிஃபிட் ஆகிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் தான். கமருதீன் காம் ஆகிட்டான். நம்ம பக்கம் யாரோ ஒரு பிள்ளைங்க வரணும்னு சொல்லி வந்து ஏங்கிட்டு இருந்தாப்புல ஆரம்பத்தில் ரெண்டு வாரம். ஸோ இப்போ ரெண்டு பேர் நம்மளை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறோடனே கமருதீன் வந்து காம் ஆகிட்டாப்புல. அது வந்து ஒரு பக்கம் போகுது. அப்புறம் எஃப்ஜே கத்திட்டு இருக்கான். நான் வந்து எஃப்ஜே முடிக்கும் போதோட கத்திட்டு இருந்தால நான் சொல்கிறது இதை கேட்கல அதை கேட்கல, என் வீட்டை பற்றி பேசினா அதை பற்றி பேசினா நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கான். எஃப்ஜே வந்து உணர்ச்சி வசப்படாமல் இந்த வாரம் இருந்ததுனால தான் ஓரளவுக்கு நல்ல பேர் இருக்குது. இன்னும் உணர்ச்சி வசப்பட்டானா மறுபடியும் உணர்ச்சி வசப்பட ஆரம்பித்தா கண்டிப்பாக எஃப்ஜே வெளியே போகிறதுக்கு உண்டான காரணமாக போயிடும் அப்படின்னு அந்த பையன் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சான்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேர்த்துடைய கான்செப்ட் என்னன்னா ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கிறாங்க. பட் ஆனால் அது சரியான ஆங்கிள் அந்த புரிதல் இருக்கிற மாதிரி தோற்றம் இல்லை. அதை அவங்க கண்டிப்பாக தன்னை வந்து சரி பண்ணிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக திவ்யா வந்து தன்னை சரி பண்ணிக்கிட்டு ஆகணும். திவ்யா கிட்ட இருந்து சான்ட்ரா தன்னை காப்பாற்றிக்கிற உண்டான வேலையை செஞ்சாகணும். சாண்ட்ராட்ட இருந்து திவ்யா வந்து தன்னை காப்பாற்றிக்கிற வேலையை செஞ்சாகணும். பிரஜினை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், அவர் ஒரு காலத்தில் வந்து பெரிய பீக்கில் இருந்தார் சீரியலில். ஸோ அதெல்லாம் ஓகே. அதுலேருந்து தாண்டி இப்போ நீங்கள் வந்து ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் ஆகிட்டீங்க. இதில் மீண்டு வந்து ஹீரோவாக கூட படம் நடிச்சிருக்காரு. ஆனால் அதெல்லாம் நடித்து கூட வந்து பெரிய ஃபேம் வராமல் நிற்கிறாப்புல. இப்போது இந்த பிக் பாஸில் கிடைக்கிற ஃபேம் வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். சான்ரா வர ஆசைப்பட்றாங்க. ஸோ நம்ம என்ன வேணாலும் என்ன விமர்சனம் வேணாலும் வச்சுட்டு போகிறோம். விக்ரம் வந்து சொல்கிறான் நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் என்ன வேணாலும் விமர்சனம் இருக்கோ அது அவனோட கருத்து, நம்மளோட பொழப்பை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் பண்ணணும். அங்கே போய் வந்து த்ரெட்னிங் பண்ணுறது, நான் அடித்து நிமித்திடுன்றது, நான் ஆம்பளைன்னு பேசிகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் லாஜிக்கலி சரியான விஷயம் இல்லை அப்படிங்கிறத நம்மளுடைய ப்ரஜின் புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக கேம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அவ்வளோதான் எனக்கு தோணுன விஷயத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தோணுன விஷயம் தாராளமாக எங்கள் கமெண்ட்ல எழுதலாம். இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.